நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருளில் நடுவே உன் ஒளி உதிக்கும் என்று ஆண்டவர் உரைக்கிற அற்புதமான வரிகளை எசாயா இறைவாக்கினர் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம். இதுவே உன்னதமான நோன்பின் அடையாளம் என்பதை நமக்கு அடையாளப்படுத்தும் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்த்த பிள்ளைகளாக ஆண்டவர் முன் நாம் நம்மை ஒப்புக்கொடுத்து துதித்து பாடி அவரை ஆராதிப்போம்.
ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
இன்று திருப்பாடல் எண்பத்தி ஆறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக, ஆண்டவரே உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவர் தாமே தன்னை வெளிப்படுத்துகிற பொழுது நானே வழியும் உண்மையும் வாழ்வுமாய் இருக்கிறேன் என்று நமக்கு வெளிப்படுத்தினபடியாக அவருடைய வழியை அறிந்திருந்தால் மட்டுமே நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு சரியாய் செல்ல முடியும். இதை உணர்ந்த பிள்ளைகளாக ஆண்டவரை புகழ்ந்து பாடி அவர் உதவியை நாடி நிற்போம்.
ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும், ஏனெனில் நான் உம்மீது பற்றுடையவன். இந்த வரிகளை நாம் வாசிக்கிற போது கடவுளே நம் உயிரை காக்கின்றவராக இருக்கிறார். மனிதர்கள் யாரும் நம்மை காத்திட முடியாது என்பதை இந்த வரிகள் அடையாளப்படுத்துகிறது. மனிதர்கள் உதவி செய்யலாம், ஆனால் உயிரை காக்க வல்ல ஒருவர் உண்டென்றால் அது நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவர் மட்டுமே. அவர் நமக்கு கொடுத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. அவர் வாக்களித்த தூய ஆவியானவர் மட்டுமே நம்முடைய உயிரை காத்தருள முடியும். இதை உணர்ந்தவர்களாக தூய ஆவியினுடைய துணையோடு நம்முடைய உயிரை காத்துக்கொள்ள அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர் என்கிற வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கிற போது, பாவம் செய்து நாங்கள் இழந்த கொடைகளையெல்லாம் எங்களுக்கு மீட்டெடுத்து கொடுத்தவர் நீர். பாவம் செய்து நாங்கள் மீண்டும் மனம் உருகி மன்றாடி உமது திருமுன் மண்டியிடுகிற போது நீர் எங்களுக்கு மன்னிப்பை அருளுகிறீர். இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக மன்னிக்கிற உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்.
ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து கூக்குரலை கேட்டு எங்களுடைய உயிரை காக்கின்ற தெய்வமாக நீர் எந்நாளும் செயலாற்றுகிறீர். நீர் செயல்படுகிற தெய்வமாக இருக்கிறபடியாக நாங்களும் சரியானவற்றை செய்து செயல்படுகிற பிள்ளைகளாக இருந்து உமக்கு சான்று பகர்வோமாக. எங்கள் ஆண்டவரின் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.